கத்தர் ஒரு கரையில கொண்டு வந்து சேர பண்ணிட்டார் காத்து தோத்திரம் காணாம போயிடுச்சு ஆமா இவங்களெல்லாம் கொண்டு வந்து ஒரு கரையில் அந்த கரைக்கு பேர் மெலித்தா என்ன ஏக்கா கவனிங்க தோத்துறோம் என்ன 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 என்னதா மெலித்தா தோத்தரம் இன்னும் ரோமாபுரிக்கு போய் சேரல டெஸ்டினேஷன் டெஸ்டினேஷன் ரீச் ஆகலை மெலித்தாங்கிற ஒரு தீம் அது குளிர்காலமா உடனே எல்லாரும் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க நெருப்பு போட்டு குளிர் காய்ஞ்சிட்டு உடனே பவுலும் அந்த கூட்டத்துக்கு நடுவில் குளிர் காயிறான் இருக்கும் போது ஆளாளுக்கு விறகு எடுத்து எடுத்து அந்த நெருப்புல போடுவாங்க அதே மாதிரி பவுலும் கொஞ்சம் விறகு எடுத்து அந்த நெருப்புல என்ன செய்யன் பாம்பு மறைஞ்சிருந்துச்சான் அது அனலுரைத்து புறப்பட்டு பவுலுடைய கையை என்ன செஞ்சுக்கிருச்சான் ஹலோ எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க புத்துக்குள்ள பாம்பு இருக்கிறது தெரியலன்னு சொன்னா கூட பொருத்தமா இருக்கு ஆனா விறகுக்குள்ள என்ன இருந்திருக்கு சொல்லுங்க உங்களை எப்படி உங்க பாஸ்டர்மாரெல்லாம் சமாளிக்காத தெரியலையே அல்ல இல்லையாவா ஆமா தோத்திர அந்த விறகுக்குள்ள என்ன இருந்துச்சா பாம்பு எதுக்குள்ள என்ன வேணாலும் இருக்கலாம் நம்ம விறகுண்டான்னு நினைப்போம் அலையில சொல்லுங்க

நான் சொல்றதுக்கும் உங்களுக்கும் எதுவுமே சம்பந்தம் இல்லாங்கிற மாதிரி பெந்த கோஷைய மாதிரி நடிகர்கள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது தோத்திரம் நடிப்பு திறன் கொண்டவர்கள் தோத்திரம் நம்மள மாதிரி உலகத்துல ஒரு வய கிடையாது தோத்திரம் அப்படியா ஃப்ரெண்டா ஐஸ்கிரீம் ஸ்டாலா இவர் சொல்றதே புரியலையே அப்படிங்கிற மாதிரி உக்காந்து நினைக்கிற ஸ்டான்லி கண்ட்ரோலாவே பேசுறா கையை வச்சுரா சொல்லுங்க அப்படித்தான் இருக்கும் விறகு மாதிரி தான் இருக்கும் விறகுன்னு தான் நினைப்போம் தோத்துறான் நல்லவன் தான் நினைப்போம் ஃப்ரெண்டுன்னு தான் நினைப்போம் ஃப்ரெண்டாக பழகிறான் தான் நினைப்போம் பக்கத்து வீடுன்னு தான் நினைப்போம் எதிர் வீட்டு ஜன்னல் தான் நினைப்போம் ஒரே கிளாஸும் தான் நினைப்போம் வர மடம் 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 அதுக்குள்ள ஒன்று இருந்திருக்கு என்னது பேய் பாம்பு அல்ல சொல்லுங்க ஆப்போம் நான் என்ன சொல்லுகிறேன் என்று உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன் எங்க வேணாலும் எது வேணாலும் இருக்கும் ஜாக்கிரதை யாருக்குள்ள வேணாலும் என்ன ஆவி வேணாலும் இருக்கும் ஜாக்கிரதை விறகுக்குள்ளே இருந்துச்சான் இன்னும் சொல்ல போனா விவரமான பவுலு கண்ணுக்கே அதை மறைஞ்சிருந்துச்சான் அல்ல சொல்லுங்க பவுலுக்கே விரியன் இருந்தது தெரியல சார் நான் பல வருஷம் ஊழியம் அப்படின்னு நாங்க மீசிய முறுக்கி விட முடியாது சார் அல்ல சொல்லுங்க பவுல விட விவரமான ஒன்னு மறைஞ்சிருந்துச்சான் தோத்திரான் நம்ம பக்கத்துல உட்காந்துருக்கும் தோத்திரான் மறைஞ்சிருக்கும் வீட்டுக்குள்ள மறைஞ்சிருக்கும் சபைக்குள்ள மறைஞ்சிருக்கும் அல்ல இல்லையாவா சோஸ்திரம் இதுக்குள்ள மறைஞ்சிருக்கும்

இன்ஸ்டாகிராம் தான் நினைப்போம் ஆனா ஒரு பாம்பு உள்ள இருக்கும் டிர்னு அப்படியே புறப்பட்டு வந்து அவ என்ன செஞ்சிக்கிருச்சா கவ்விருச்சு கவ்வுது கவ்வுது லவ் லவ் கவ்வுது அல்லேலையா சொல்ல காபா நிறைய பேரை லவ் கவ்வுது அல்லேலூயா காப்பது இந்த ஆள் நமக்கு தான் சொல்கிறான் அப்புறம் என்ன என்ன ரோட்டில் போகிறவங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு தான் சொல்கிறேன் அல்ல இல்லையா சொல்லுங்க சாத்தான் வேலையே நான் கேட்க இருநூத்தி எழுபத்தி அஞ்சு பேர் இவனை சேத்தா இருநூத்தி எழுபத்தி ஆறு பேர் இருநூத்தி எழு இவனை விட்டுருங்க இருநூத்தி எழுபத்தஞ்சு பேர்ல எவனையாவது கப்பிச்சா இவனைத்தான் கவனமா அவனைத்தான் கவ்வும் ஒன்னை குறித்து தேவனுக்கு ஒரு பெரிய திட்டம் இருந்தா ஒன்னத்தான் கப்ப வருவான் ஒன்னத்தான் கப்ப வருவான் ஏன்னா அவங்க எல்லாம் ஏற்கனவே அவ ஆளுங்களே சொல்லுங்க மற்ற ஆளெல்லாம் ஏற்கனவே அவாளு இவன் மட்டும் நானா தின்னுசா இருக்கான் சர்ச்சுக்கு போறேன்றான் பாடுறேன்றான் ஆராதிக்கிறான் கத்தரன்றான் வார்த்தைன்றான் பாஸ்டர்ன்றான் அவர் ஒரு ஆளு தாடி வச்சுக்கிட்டு சுத்துறாரு தோத்துறோம் அப்புறம் நான் தேசத்துக்காக எழும்ப போறேன் பிரகாசிக்க போறேன் எழுப்புதல் பயன்பட போறான் என்ன குறித்து தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்குன்றா அவன அமுகடா தோத்துறோம் அவனை கவ்விடா அப்படின்னு தான் சாத்தான் எவனை கெச்சிக்கிற வகை தேடி சான்ஸ் கிடைக்குமா சந்தர்ப்பம் கிடைக்குமா சான்ஸ் கிடைக்குமா சந்தர்ப்பம் கிடைக்குமா இந்த மேட்டரில் தள்ளிடலாமா அந்த மேட்டரில் தள்ளிடலாமா அப்படின்னு சோத்திரம் அவன் சுற்றிக்கிட்டே இருக்கிறானா வாயை திறந்துக்கிட்டு அல்ல இல்லையாவா இப்பெல்லாம் நம்ம ஆளுங்க எப்படி தெரியுமா சாத்தானுக்கு ரொம்ப சங்கடத்தெல்லாம் கொடுக்குறதே இல்லை நீ ஏன் வாய்ப்பு தேடி சுற்றிக்கிட்டே இருக்கிற வாயை மட்டும் பிளந்துக்கிட்டு நில்லு சோத்தரம் நானே ஒன் டூ த்ரீ சொல்லிவிட்டு உள்ளே உளுந்துடுறேன் அல்ல இல்லையா சொல்லுங்க அப்பா நீ வந்து மல்லு கட்டி என்னை கண்டுபிடிச்சு அப்புறம் நீ விழுங்கி எதுக்கு உனக்கு அவ்வளவு விட்டு அப்ப அவ்வளவு எஃபர்ட்லாம் நீ போடாத வாயை மட்டும் பொழந்துக்கிட்டு அப்படியே நில்லு ஒன் டூ த்ரீ நானே சொல்லிக்கிறேன் தோத்திரம் ஒன் டூ த்ரீ உளுந்துடுறேன் தோத்துறான் இப்படியே உளுந்துட்டு கிடக்கிறது சில ஆளு எத்தனை இருதயம் தான் வச்சிருக்கிறான்னு தெரியல தோத்துரா பார்க்குற ஆளுக்கெல்லாம் வாடகை கொடுறான் தோத்துரா உங்களுக்கும் இடம் உங்களுக்கும் இடம் எதிர்விட்டு ஜன்னலுக்கும் இடம் பக்கத்துல கிளாஸ்ல உட்காந்துருக்குற ஆளுக்கும் இடம் தோத்துறான் கல்லூரியிலே இடம் தோத்துறான் பார்க்கல இடம் பார்க்குற ஆளுக்கெல்லாம் இடம் அப்படி எவ்வளவு பெரிய இருதயம் எத்தனை இருதயம் இருக்குன்னு தெரியல இதுல இதுல வேடிக்கை என்ன தெரியுமா இருதயத்தை படைச்சதே அவர் ஆனா அவருக்கு அந்த இருதயத்துல என்னமில் உனக்கு அந்த இருதயம் என்னத்துக்கு இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணி புடிஞ்சிட்டான் என்ன இல்ல சொல்லுங்க அப்பா ஏ படைச்சதே அவர் இருதயத்தை கொடுத்ததே அவர் அதை இயங்க வைக்கிறதே அவர் ஆமேனா அவருக்கு அந்த இருதயத்துல இடம் இல்லையா அவங்களுக்கு இடம் இவங்களுக்கு இடம் சுடிதாருக்கு இடம் ஜீன்ஸ் பாண்ட் கடம் இப்படி பலருக்கு இடம் அவர் யோசிக்கிறார் அந்த irdiyan உனக்க தோத்துறா தோத்துற அப்பா போ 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 டா மாமா இருக்கீங்களா சாத்தான் இந்த பாம்புனாலே சாத்தான்னு சொல்லுவோம் நம்ம ம் ஆமா இவனாத் பல இடங்கள்ல அந்த பாம்பை பத்தி படிக்கிறோம் ஏதே இல்ல மூணாவது அதிகாரம் எங்க தோட்டத்துக்குள்ள பாம்பு வந்துச்சு எண்ணாகமம் 21 அதிகாரம் இஸ்ரவேலின் பாளையங்களுக்குள்ள சர்ப்பம் வந்துச்சு இருபத்தி எட்ட அதிகாரம் மெலித்தா தீவில் பாம்பு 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 வந்துச்சு ஆதியாம மூணாம் அதிகாரத்தில் ஏவாளை கவிழ்த்து போட்டது ஏவாளை பாவத்திலே சொல்லுங்க கவிழ்த்து போட்டது சில அவளை பாவத்தில் கவிழ்த்துச்சு இங்க சிலரை சோகத்துல கவிழ்த்து ஒரே சோகத்துல இருக்கா நான் ஒண்ணு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் அப்பப்ப பக்கத்துல இருக்கிற ஆளை செக் பண்ணுங்க உசுர் இருக்கான்னு தோத்திரம் ஆமா உயிரோட இருக்கிற ஆள் பக்கத்துல தான் உட்கார்ந்து இருக்கிறமா இல்லாட்டா டெட் பாடி பக்கத்துல இருக்கிறமான்னு அப்பப்ப செக் பண்ணிக்கங்க அது நல்லது அல்ல சொல்லுங்க அப்பா ஆளுகளை பாரு எப்பாரு ஒரு சாகமாவே இருக்கிறது பவுரு போட்டு வந்தாலே பயமா இருக்கும் தோத்திரம் இதுல பரிதாம உட்காந்துருந்தா பயங்கர பயமா இருக்கும் வேணாம் அல்ல இல்லையா சொல்லுங்க அப்போ அங்க கவிழ்த்து போட்டது ஏவாளை கவிழ்த்து போட்டது ஆதியா மூணா அதிகாரத்துல என்னாம இருபத்தி ஒண்ணுல இஸ்ரவேல் ஜனங்களை கடித்ததா என்ன செய்ததா அநேகர் செத்து போயிட்டாங்க கடித்து போட்டது இங்கே மெலித்தாவிலே கவ்வி ஒன்று கவிழ்க்கும் அல்லது கடிக்கும் இல்லையே கவ்வும் சொல்லுங்க நிறைய பேரை நிறைய விஷயங்கள்ல கவிழ்த்து போட்டுருச்சு நிறைய பேரை கடிச்சு கொண்டுருச்சு ஆவிக்குரியவர்கள் நிறைய பேர் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்கள்ல இருந்த பரிசுத்தம் விசுவாசம் ஜபாவி உண்மை தேவனை நெருங்குகிறது தேவ உறவு இது எல்லாமே செத்து போச்சு சாத்தம் கடிச்சு நிறைய பேரை கொண்டுட்டான் விஷம் இறங்கி நிறைய பேர் செத்து போயிட்டாங்க இப்ப ஜபாவியே செத்து போச்சு விசுவாசம் செத்து போச்சு பரிசுத்தம் செத்து போச்சு தரிசனம் செத்து போச்சு பல ஆவிக்குரிய விஷயங்கள் செத்து போச்சு ஒரு சில இப்ப கவி இருக்கான் எப்ப கடிக்கிறான்னு என்ன காணா அப்ப பாருங்க பவுல் அவன் கைய கவி இருக்கு தோத்துறான் எல்லாரும் பார்க்க அங்க வர்றா அங்க வர்றா அவன் கையில பாம்புடா பாயில் பாம்புடா கவி இருக்குடா கவி இருக்குடா அப்படின்னு நிறைய பேர் அப்படித்தான் அந்த பொண்ணு பாடுறா அந்த பொண்ணை பாடுறா அவன் கூட வண்டியில் போதுரா அவன் கூட வண்டியில் போடுறது அங்கே பாடுறா அங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிறா அங்கே பாடுறா அங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிறா அவனை பாடுறா நேற்று அந்த பொண்ணோட பேசிட்டுருக்கான் இன்னைக்கு இந்த பொண்ணோட பேசிட்டு இருக்கான் அவனை படுறா தோத்துறான் ஐயோ ஆறு பேரை வண்டியில் வச்சு கூப்பிட்டு போறான் தோத்துறான் ஐயோ தோத்துறான் ஊரே தெர்ற மாதிரி உலகமே தெர்ற மாதிரி அப்பெல்லாம் தோத்துறோம் பார்க்கல எங்கேயாவது ஒரு மூலையில் எருமாடி சாணி ஓட்டிருக்கிற இடத்துல தான் உட்காந்துருப்பாங்க தோத்துறான் ஏன்னா அங்கே எவனும் வர வரமாட்டான்னு சொல்லி ரகசியமாக உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பான் ஆனால் இப்போ எல்லாம் டெவலப்பு நடு ரோடு பசுக்காரன் கூட ஓரமாக தான் போய்க்கிறணும் தோத்திரம் நடு ரோட்டில் ரெண்டு பேரும் என்னமோ இவங்களை ஷூட்டிங் எடுக்கிறாங்க மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங் அப்படி ஒரு பேச்சு பெத்தவகளை மறந்துடுறது ம் மற்றவகளையும் மறந்துடுறது ஏசுநாதரையும் மறந்துடுறது சபையையும் மறந்துடுறது தாயாருங்கிறதையும் மறந்துடுறது மொத்தமா மறந்துடு ஏசரத்தான் எல்லாரும் பார்க்கிற மாதிரி இன்னைக்கு பாவம் தலைவிரிச்சாடுது விபச்சாரங்கள் வேசித்தனங்கள் சின்ன பிள்ளைகளை கூட இன்னைக்கு பாதிச்சிருச்சு அசுத்தங்கள் பச்சை பிள்ளைகளை இன்னைக்கு சேதப்படுத்திட்டு இருக்கு பிசாசி எவ்வளவு மோசமானவன் பாருங்க தனக்கு கொஞ்ச காலம் இருக்குதுன்னு தொதுரம் வேகமா இறங்கி குறிப்பா வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில

உங்களை பெற்றவங்க அவங்கள சந்தேகப்படுறாங்க தோத்துறோம் செல்போன் என்னத்தை பார்க்குற எதை பார்க்குற என்னன்னு பா பார்த்தாலும் செல்ஃபோனே வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு தோத்துறோம் அவங்க குற்றப்படுத்துறாங்க குறை சொல்கிறாங்க ஒன்னே நமக்கு என்ன வந்துடுது டென்ஷன் வருது கோபம் வருது பெற்றவங்களையே எதிரிகளை மாதிரி வில்லைங்களை மாதிரி தான் பார்க்குறோம் இதுதான் பல வீடுகளில் நடக்கு ஓகே ஓகே உன்னுடைய வாதத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் உனக்கு ஒரு தம்பியோ ஒரு தங்கச்சியோ இருக்கிறாங்க அவங்க எட்டாம் கிளாஸு ஒன்பதாம் கிளாஸு படிக்கிறாங்க பத்தாங்க படிக்கிறான் வச்சுக்கிறோம் ஆமா ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசு பதினஞ்சு வயசு ரேஞ்சில் உனக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ இருக்கு அது கையில் ஒரு செல்போன் இருக்கு பேய் அது கையில் ஒரு செல்போன் இருக்கு நான் கேட்க தோத்துறான் நீ உங்கையில் இருக்கிற செல்போனுக்கு உங்க அப்பா அம்மா உன்னை கண்டிக்கிறாங்க ஒரு மாதிரி பார்க்கறாங்கன்னு டென்ஷன் ஆகுறியே உன் புல் தம்பி உன் தங்கச்சி செல்போன் இருக்கு அவங்களை பற்றின நிச்சயம் உனக்கு இருக்கா சொல்ல முடியுமா அந்த செல்போன் தம்பியவோ தங்கச்சியவோ அடிமைப்படுத்தி இருக்கு அந்த செல்போனை சரியா கையாளுறாங்க அப்படின்னு நிச்சயமா உன்னால சொல்ல முடியுமா சொல்லு சொல்ல உனக்கு பிறகு பிறந்த தம்பி உனக்கு பிறகு பிறந்த தங்கச்சி

நான் சொல்றது சரியா பொ அப்படித்தான போயிட்டு இருக்கு யார விழுங்கலாம் யார கவ்வலாம் யார பாவத்துக்குள்ள தள்ளலாம் அதான் சாத்தானுடைய பெரிய திட்டம் கலங்க பண்ணுகிற காற்று கவ்வி கொள்ளுகிற பாம்பு ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி கத்தருக்கு ஸ்தோத்திரம் கரை சேர்த்த கத்தர் பவுல் வாழ்க்கையில் எதை திட்டம் பண்ணியிருந்தாரோ

அபிஷேகம் உள்ளவனுக்கு தரிசனம் உள்ளவனுக்கு விறகும் ஒண்ணுதான் விரியன் பாம்பும் ஒண்ணுதான் நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது அவன் விறக எப்படி பார்த்தானோ அதே மாதிரி தான் விரியன் பாம்பையும் பார்ப்பான் புதுசா வந்து கைய கவிக்கிற சோத்ரா என்ன காலி பண்ணலான்னா வாய்ப்புல ராஜா போயிட்டு வா அப்படின்னு அதே பாம்பை அப்படியே உதறி போட்டானா விறகுக்கு பதில விரியன் பாம்பு எரியுதுங்கோ எரியுதுங்கோ நாம கூடியிருக்கிற இந்த இடத்திலையும் அக்கினிங்கோ அபிஷேகத்தின் நெருப்புங்க இந்த நெருப்புல உங்கள் பாவங்களை கத்தர் இன்றைக்கு சுட்டரிக்கிறார் உங்களை கவி பிடிச்சிருக்கிற எந்த காரியமா இருந்தாலும் இன்றைக்கு அது எறிகிறது சுட்டரிக்கப்படுகிறது அது சாம்பலாகிறது உங்களை பிடிச்சிருக்கிற எல்லா காரியங்களிலிருந்தும் இந்த பகல் நேரம் உங்களை விடுவிக்க விரும்புகிறார் ஏன்னா நீங்க தேவனுடைய சொத்து நீங்க தேவனுடைய சுதந்திரம் தேவன் உங்களை குறித்து பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறார் எந்த பாம்பு கையிலையும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார் எந்த பாவத்துக்குள்ளேயே உங்களை விட்டுக் கொடுக்க மாட்டார் அல்லே லூய வா இதுவர உங்களை கவி பிடித்திருந்த எந்த சுத்தங்களும் இன்றைக்கு அபிஷேகத்தின் அக்கினியில் எறிந்து போவதாக எறிந்து போவதாக அல்லே தேவன் செய்ய நினைத்தது அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும்